ஏய் இங்கே பாருங்கடி, லைட் செட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னை இன்றைக்கெல்லாம் இங்கேயே விட்டால் கூட நான் இருந்துருவேன். அது ஏனே தெரியல, இவ்வளோ லைட்ஸ் எல்லாம் பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்ன லைட்டிங் லைட்டிங்னு சொல்ற? லைட்டிங்கை தவிர்த்து இங்க வேற ஒரு விஷயமும் இருக்கு ஷாலு.
வேறு விஷயமா? வேற என்ன விஷயம் இருக்குது? ஆ அதானே, வேற என்ன இருக்குது?
ஏய் என்னப்பா எல்லாரும் இப்படி இருக்கீங்க? இன்னும் சின்ன குழந்தை நினைப்பா? எல்லாம் வளர்ந்துட்டீங்க, கொஞ்சம் யோசிங்க. திருவிழானா என்ன இருக்கும்?
ஏய் கேடி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஊர்லேருந்து விதவிதமாக பசங்க வருவாங்க, எல்லாரையும் சைட் அடிக்கணும் அதானே? ஏய் உங்கள் கூட வந்து நின்னத்துக்கு நான் செம்ம அடி வாங்க போகிறேனே எங்கள் அம்மா கிட்ட. ஏற்கனவே நல்ல மரியாதை எனக்கு எங்கள் வீட்டில். இன்னும் நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டால் வீட்டுக்கு போனால் எனக்கு விளக்க மாறதான் பிஞ்சு போகும்னு நினைக்கிறேன்.
ஐயோ புவனா, இப்போ என்ன பண்ணிட்டோம்? ஜஸ்ட் சும்மா விளையாட்டுக்கு தானே பேசிட்டு இருக்கோம். இதுக்கே ஏன் இப்படி பயப்படுற?
ஆ இருந்தாலும் இங்கே எல்லாரும் இருக்காங்கல்ல, காதில் யார் காதுலன்னா விழுந்துடுச்சுன்னா நம்மளை ரொம்ப தப்பாக நினைப்பாங்க, வேண்டாம்.
ஐயோ புவனாக்கா, உங்களுக்கு பிடிக்கலனா ப்ளீஸ் நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க. ரொம்ப மொக்க போடுறீங்க.
ஏய் ஏன் அவளை ஓட்டுறீங்க? அவள் தான் சொல்கிறாள் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. சரி விடுங்க, இந்த டாப்பிக்கை விடுங்க. கோவிலுக்கு எதுக்கு வந்தோமோ அதை பார்ப்போம். ஜாலியாக போயிட்டு திருவிழாவை சுற்றி பார்த்துட்டு நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். மறுபடியும் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடணும். யாரோட கோலம் சூப்பராக இருக்குன்றதை பார்த்துட்டு நமக்குள்ளே மார்க் கொடுத்துக்கலாம். அதுதான் நமக்கு போட்டி, ஓகேவா? ஓகே.
Double okay.
நான் கொஞ்சம் சுமாராக தான் போடுவேன், இருந்தாலும் நானும் காம்படிஷனுக்கு வரேன். ஓகே, இப்போ வாங்க போய் குளத்துக்கிட்ட போயிட்டு விளக்கு விடுறதை பார்த்துட்டு வரலாம்.
ஹே சாண்டி, அந்த ஆனந்த் வந்திருக்கான் திருவிழாக்கு, பாத்தியா? நான் உன்னை பார்த்தேன்.
நானும் உன்னை நேற்று பார்த்தேன். நேற்று நானும் ஷாலுவும் நடந்து போயிட்டு இருந்தோம். வேகமாக வந்தான் பைக்கில், வேகமாக வந்து இடிக்கிற மாதிரி வந்து ஹார்ன் அடிச்சுட்டு போனான். ஷாலுக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. இனிமேல் அவன்கிட்ட பேசினா அவ்வளோதான் அப்படி சொன்னான்.
என்ன சொல்கிற? இடிக்கிற மாதிரி வந்து ஹார்ன் அடிச்சுட்டு போனானா? ம் அப்படியா? அவன் இன்னும் எதுவும் மறக்கல போலயே.
மறக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ ஏதோ சின்ன பசங்களாக இருக்கப்போ ஏதோ சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் உனக்கு ஞாபகம் கூட இருக்காது. அவனுக்கு நான் கூட யாரும் ஞாபகம் இருக்காது.
ஓஹோ, நீ அப்படி சொல்கிறியா? சரி பார்ப்போம் இரு. இன்னும் 3 நாள் திருவிழா நடக்க போகுது. 3 நாளில் தெரிய தானே போகுது. பார்ப்போம் பார்ப்போம்.
நீ வேற ஏன் கவி, சும்மா இரு.
ஆ ஆஹா, என்னம்மா வெக்கமா? சும்மா சொல்லு. அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு இன்னுமா பதில் வச்சுட்டு இருக்க வாயில?
ஐயோ கவி, அது ஏதோ சின்ன பசங்க அப்போ நாங்கள், அவன் சும்மா கேட்டிருப்பான். அவன் அப்படி கேட்டது கூட இப்போ அவனுக்கு ஞாபகம் இருக்காது. அதனால நீ அந்த டாப்பிக்கை விடு, விட்டுட்டு வேலையை பாரு, ஓகேவா?
சரி சரி, பார்க்க தானே போகிறேன், என்ன ஆக போகுதுன்னு. சரி நீ வேகமாக வா, நம்ம அங்கே குளத்துல விளக்கு வைக்கிறாங்கல்ல, அதை போய் சீக்கிரமாக பார்க்கலாம். நம்மளும் விளக்கு விடலாம். ஃபஸ்ட்டு யார் போய் விளக்கு விடுறாங்களோ அவங்க சொல்கிறது தான் முதல்ல நடக்கும். முதல்ல நான் போய் விளக்கு விட்டேன்னா அவன் மனசில் எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அதே நீ போய் விளக்கு விட்டேன்னா மேபி ஏதாவது இருக்கலாம்னு அர்த்தம். ஓகேவா? ம், டீல் டீல், வா போகலாம். ஐயோ இவ வேகமாக போயிட்டாலே. ஏ இருடி, நானும் வரேன்.
இருந்தாப்புல என்னதான் ஆகுமோ இவங்களுக்கு தெரியல. மென்டல் கிண்டல் பிடிச்சிச்சா? பின்னாடி தானே வந்துட்டு இருக்கேன், வேகமாக ஓடிட்டாளுங்க பைத்தியக்காரிங்க. சரி நம்மளும் போவோம். ஐயோ வழுக்கிடுச்சு.
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்.
அது தானே வழுக்குது இல்லை படிக்கட்டு.
ஆ ரொம்ப thanks. Okay பரவாயில்ல, thank you.
ம், ஓகே ஓகே, கேர்ஃபுல்லாக இருங்க. Take care.
ஏய் ஷாலு, உனக்கு எங்கேயும் அடி எதுவும் பட்டுடலல்ல? இப்போ நல்லா தானே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஆ ஆ என்னது? ஆ இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, நான் ஓகே தான். ஆ ஓகே தான் நான். நம்ம அங்கே போகலாமா விளக்கு வைக்கிற இடத்துக்கு? வா வா போகலாம் போகலாம். உனக்கு ஓகே தானே? நல்லா தானே இருக்க? தண்ணி ஏதாவது வேணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பவனா, வா போகலாம்.
ம் சரி வா போகலாம். ஏய் நான் தான் ஃபஸ்ட்டு விளக்கு போட்டு முடித்தேன் பாத்தியா? நான் சொன்ன மாதிரி தான் ஆனந்துக்கு உன் மேலே ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. பொடி லூசு, கேமில் தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் சகஜம்தான். நான் சீக்கிரமாக விளக்கு போட்டு முடிப்பா வீட்டுக்கு போகலான்றதுக்காக தான் உன்னை சும்மா ட்ரிக் பண்ணேன். நீ அதை சீரியஸாக எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருக்க. அவனுக்குலாம் நான் மறந்தே போயிட்டுருக்கோண்டி, நீ தான் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க. ஓ நீ அப்படி சொல்கிறியா? சரி ஓகே, நம்ம கோவிலேருந்து போகிறதுக்குள்ள ஆனந்தே வந்து உன்கிட்ட கண்டிப்பாக பேசுவான். அப்படி பேசிட்டானா அப்போ நீ ஆனந்த் கேட்ட கேள்விக்கு இப்போ நீ பதில் சொல்லியே ஆகணும். முதல்ல அவனுக்கு என்ன ஞாபகமே இருக்காது. இதில் இவ வேற லூசு மாதிரி எதனா பெனாத்திக்கிட்டே இருப்பான்.
என்ன மச்சான் விளக்கு போட எவ்வளோ கஷ்டப்படுற? நான் வேணா ஹெல்ப் பண்ணிட்டா? சொல்லு மச்சான், உங்ககிட்ட தான் கேட்குறேன், உதவி பண்ணலாமா?
யார் மச்சான்? நீ தானே? நீ பண்ண வரைக்கும் போதும்டா, உன்னாலதான் என் ஆளு என்னை விட்டு போச்சு.
ஐயோ மச்சான், நமக்கானதுன்னா அது எப்பயுமே நம்மளை விட்டு போகாதுடா. அப்படி போயிடுச்சுன்னா அது நமக்கானது கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நமக்காக நமக்கானது கண்டிப்பாக இருந்தே இருக்கும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதாடா மச்சான், புரிஞ்சுதா?
ம், என்ன புரிஞ்சுதோ? எனக்கே செம்ம டயர்டாக இருக்கு மச்சான். ஊர்லேருந்து வந்து தயவு செஞ்சு என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போடா. வந்தது வராதம்மா கோயிலுக்கு இழுத்துட்டு வந்து இப்படி சாவடிக்கிற. ப்ளீஸ் டா, என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போடா. நான் தூங்கி ஏஞ்சிக்கணும்டா, என்னால் முடியல.
சரி சரி வா பங்காளி, வீட்டுக்கு போகலாம்.
ம், உன் சித்தி வீட்டுக்கா இல்லை உன் பாட்டி வீட்டுக்கா?
என் பாட்டி வீட்டுக்கே போகலாம். அங்கே நல்லாயிருக்கும், காத்தோட்டமாக நல்லா படுத்து தூங்கலாம்.
சரி ஓகே மச்சான், வா போகலாம். ஓ ஓ ஓஹோ, அப்படியா? அப்படி போகுதா கதை? கேட்டியா மச்சான்? நல்லா கேட்டியா? அதை கேட்டியா? உனக்கு தான் புரியுதா? ஏய் நீ வேற சும்மா ரெடி. நான் அவன் கூட பேசியே 2 வருஷம் ஆகுதுடி. நான் அப்போ ஏதோ சின்ன வயசில் தெரியாமல் குழந்தைத்தனமாக விளையாடிட்டு இருந்தேன். இவன் இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டானா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் செட் ஆகாது. நீ தயவு செஞ்சு இதை பற்றி யார்ட்டையும் பேசாத. திருவிழா முடிகிற வரைக்கும் அவன் கண்ணில் படாமல் இருக்கிறது தான் நல்லது. ம் பார்க்குறேன் பார்க்குறேன். திருவிழா முடியறதுக்குள்ளே எந்தெந்த கதை எப்படி எப்படி மாறுதுன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். ஓஹோ அப்படியா மேடம்? சரி சரி பார்க்கலாம். திருவிழா முடியறதுக்குள்ளே நீயும் ஏதாவது ஒரு ட்ராக்ல மாட்டுவ. அப்போ எனக்கும் சான்ஸ் கிடைக்கும். அப்போ நானும் உன்னை நல்லா வெறுப்பேற்றுவேன். யாரு? நான்? வாய்ப்பே கிடையாது. சரி ஓகேவா. ஷாலு எங்கே இருக்கானே தெரியல. ஷாலு போனா கிட்ட மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுவா. ஒரே அருவா அறுத்துட்டு இருப்பா. நம்ம போய் பார்ப்போம்ல. ஆமாம் அதுவும் கரெக்டு தான். இந்த போனா அக்கா ஏன் இப்படி இருக்காங்க? ரொம்ப அருவா அவங்க. ம் போனாக்கா தான் இந்த மாதிரி. ஆனால் அவங்க தங்கச்சி வேற லெவல். யாரு? ஜெனியாவா சொல்கிற? ம் ஆமாம், செம போல்டாக பேசும் அந்த பொண்ணு தெரியுமா? ரவுடி மாதிரி. ஓ அந்த பொண்ணு வெளியூரில் தானே தங்கி படிச்சுட்டு இருந்தது. திருவிழாக்கு வரோம்ல, பார்க்கலாம். ம் ம் பார்க்கலாம் பார்க்கலாம். சரி வா, முதல்ல போயிட்டு ஷாலு எங்கன்னு பார்ப்போம். ஆ ஓகேவா போகலாம்.